நான் உள்ள வரலாமா? சாரிடா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. நான் இங்க இருக்கலாமா?
நான் தான் அவங்க ரூம் வேண்டான்ட்டு உங்க ரூம்ல இருக்கேன். நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. நான் வேணா போயிட்டுமா? நீங்க இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ அப்செட்டாக இருப்பேன்னு உன்னை பார்க்க தான் வந்தேன். நீ இங்கே இரு. நான் இங்கே இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லைல்ல.
இல்ல, அதெல்லாம் இல்ல. நீங்க வந்து உட்காருங்க, வாங்க.
எனக்கு புரியுது உனக்கு அங்கே என்ன நடந்திருக்கும், என்னென்ன பேசியிருப்பாங்க, நீ என்ன ஃபேஸ் பண்ணியிருப்ப, அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அதெல்லாம் இப்போ மாற்ற முடியாதுல்ல. ஸோ நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணாத. ஏன் இப்போ ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? ஸோ நீ அழாத, முதல்ல அழுகைய நிறுத்து.
நானும் அதை பத்தி பேசக்கூடாது, யோசிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னை சுத்தி இருக்கவங்க யாராவது அதை பத்தி பேசிக்கிட்டு என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு என்னை நிறைய பேர் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நான் அதை மறக்கணும் மறக்கணும்னு நினைச்சாலும் என்னை மறக்க விடாம இருக்க நிறைய பேர் எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாங்க. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு பிடிக்காதவங்க, நான் வேண்டாம்னு நினைக்கிறவங்க, என்னை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் அதை சொன்னா வெறுப்பாவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே என்ன அந் அந்த ஒரு சம்பவத்தை மட்டுமே வச்சு என்னை குத்தி குத்தி காட்டி என்னை அழ வச்சாங்க. நான் வேற எப்படி சொல்றது, இது எனக்கு புரியல. அந்த அளவுக்கு நான் அந்த விஷயத்தால ஹர்ட் ஆயிருக்கேன். இவ்வளவு விஷயத்துலயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சிவாக்கு வந்து அது இவங்க தான் இடிச்சாங்கன்னு தெரியாது. என்னை யாரோ இடிச்சாங்கன்னு தான் நினைச்சது. நான் ஒரு ஒரு வாரம் பைத்தியக்காரி மாதிரி திரிஞ்சேன். அந்த மாதிரிதான் சொல்லும். ஒரு பைத்தியம் வீட்டுல இருந்துச்சு. ஏன்னா எனக்கு தெரியாது நான் எப்படி இருந்தேன் அந்த ஒரு வாரம், நிஜமாவே எனக்கு தெரியாது. நான் அந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்கேன். அந்த ஒரு வாரம் அந்த வீடு வந்து எனக்கு நரகமா இருந்துச்சு. அங்க இருந்து எப்போ வெளியே வருவேன் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த வீடு வந்து விட்டு வெளியே வந்தா போதுன்ற நிலைமையில நான் இருந்ததுனால அப்ப நான் என்ன பண்ணேன் எதுவுமே எனக்கு நிஜமா ஞாபகம் இல்லை. அவ என்னை ஹர்ட் பண்ணணும்னா அதை மட்டும் தான் சொல்வா. இது தெரிஞ்சிருந்தா அவ இன்னும் என்ன பயங்கரமா ஹர்ட் பண்ணியிருந்திருப்பா. எனக்கு அது யாருன்னு தெரியாம இருந்திருந்தா கூட அவ்வளவு ஹர்ட் ஆயிருக்காது. எனக்கு அது அவங்கன்னு தெரிஞ்சதுனால மட்டும்தான், அதனால மட்டும்தான் நான் அவ்வளவு ஹர்ட் ஆனேன், அவ்வளவு பாதிக்கப்பட்டேன். வேற யாரோ என்ன இடிச்சிருந்தா நிஜமா நான் இவ்வளவு ஹர்ட் ஆயிருக்க மாட்டேன், இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன், இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டேன். அதை விட அது எனக்கு வெறும் உடம்பு காயமா மட்டும்தான் இருந்திருக்கும். இவங்களால மட்டுமே அது எனக்கு மனசுல ஆறாத ரணமா மாறுச்சு. இவங்களே என்னை இடிச்சுட்டு போயிருந்தா கூட சத்தியமா நான் இவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா அவங்க நின்னு பார்த்துட்டு திரும்பி போனாங்கல்ல, அந்த வலி இருக்குல்ல, நிஜமா அந்த வலி என்னால தாங்கிக்கவே முடியல. அவங்க என்னை பார்க்காம போயிருந்தா கூட அவங்க ஏதோ அவசரத்துல போயிட்டாங்க, அவங்க பார்த்துருந்தா நின்று இருப்பாங்க நான் யோசிச்சு என்னை தேத்தி இருந்திருப்பேன். ஆனா அந்த கார் தள்ளி போய் நின்று என்னை பார்த்துட்டு திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு போகும்போது அந்த வலி இருக்குல்ல, நிஜமாவே என் ஜென்மத்துக்கும் அந்த வலி எனக்கு மறக்காது. தாத்தா வெளியே வந்து நான் பாத்துக்கிறேன், எங்க வீட்டு பொண்ணுதான், எங்க பசங்க தான் இடிச்சிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே அந்த நிமிஷம் நான் என்ன உணர்ந்திருப்பேன் நீங்க யோசிச்சு பாருங்களேன். தாத்தா கிட்ட சொல்லிட்டு போறவங்களால என்னை பார்க்க முடியல. அப்ப அந்த அளவுக்கு நான் தேவையில்லாதவளா, அந்த அளவுக்கு நான் வேண்டாதவளா, அது அந்த வலி எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். நிஜமாவே அந்த நிமிஷம் ஏன்டா இருக்கேனோன்ற அளவுக்கு நிஜமாவே எனக்கு வலியா இருந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல வேற ஏதாவது ஆயிருக்கலாமே அப்படின்ற மாதிரியும் அந்த உணர்வு தான் எனக்கு இருந்துச்சு.
சொல்றதெல்லாம் சரி, நான் ஒத்துக்கிறேன். உன் பக்கத்துல இருக்க நியாயம் எல்லாமே கரெக்டா ஒத்துக்கிறேன். ஆனா அவங்களுக்கு தான் அது நீன்னு தெரியாதே.
என்ன சொல்றீங்க? அவங்க சொல்லிதான் தாத்தா வந்ததா சொன்னாரு, அப்புறம் எப்படி அவங்களுக்கு நான் தெரியாது?
அவங்க சொல்லிதான் தாத்தா வந்தாரு, அது உண்மைதான். ஆனா அவங்களுக்கு நிஜமாவே நீ உன்னதான் இடிச்சாங்கன்றது அவங்களுக்கு நிஜமாவே தெரியாது.
நீங்க என்ன சமாதானப்படுத்துறதுக்கு பொய் சொல்றீங்களா?
சத்தியமா சொல்றேன்டா, அவங்களுக்கு அது நீன்னு தெரியாது. நிஜமாவே நம்பு என்ன.
நிஜமாவே என்ன குழப்பாதீங்க ப்ளீஸ். நீங்க இப்ப சொல்லிட்டு திருப்பி இதுவும் பொய்ன்னு தெரிஞ்சா நான் இன்னும் ஹர்ட் ஆயிடுவேன். அதுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சாலே நான் ஹர்ட் ஆகாம இருப்பேன். தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நான் சமாதானப்படுத்துறதுக்காக எந்த பொய்யான வார்த்தையும் போலியான இதுவும் எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
உன்கிட்ட மட்டும் நான் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டேன்டா. உன்கிட்ட மட்டும் நான் என்னைக்குமே உண்மையா தான் இருப்பேன், உண்மையை தான் சொல்வேன். அதனால நீ என்னை நூறு சதவீதம் நம்பலாம். நிஜமாவே அவங்களுக்கு வந்து அது நீன்னு தெரியாது, புரிஞ்சுக்கோ. அவங்கள நிஜமாவே நீ வெறுத்துறாத, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
அவங்க என்ன நின்று பார்த்துட்டு போனாங்களே, நான் அதை பார்த்தேனே.
நீ பார்த்தது அது எல்லாமே உண்மைடா. ஆனா நிஜமாவே அவங்களுக்கு நீன்னு தெரியாது. அவங்க வேர்ஷன் நிஜமாவே வேற. நீ தயவு செஞ்சு அவங்கள தப்பாவே நினைக்காத ப்ளீஸ். அவங்க நிஜமாவே பாவம்டா. நான் உனக்கு சொல்றேன் என்ன நடந்துச்சுன்றதை நான் உனக்கு தெளிவா சொல்றேன். நீ காலேஜ்ல இருந்து வர்றதுக்குள்ள அவங்க பார்த்துட்டு கிளம்பிடணும், அந்த டைமுக்குள்ள வரணுன்ற இதுலதான் அவங்க மீட்டிங் முடிஞ்சவொடனே அங்க வந்தானுங்க. அவனுங்க வந்ததை பார்த்து உங்க அம்மா வந்து சரி இவங்க வந்துட்டாங்களே ஸ்வீட் செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதாவது நான் அரசோட அம்மாவை சொல்றேன். அவங்க வந்து மூணு ஸ்வீட்டா எடுத்துட்டு வந்திருந்தாங்க. உடனே உங்க மம்மி கேட்டிருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு மூணு ஸ்வீட் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு காலேஜ் சீக்கிரம் முடிஞ்சிடுச்சா, திவ்யாவும் கிளம்பிட்டா, வந்துட்டா, இன்னொரு டூ த்ரீ மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவா, அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான். இந்த வார்த்தையை கேட்டவுடனே வீர் வந்து ரொம்ப பேனிக் ஆக ஆரம்பிச்சிட்டான். உனக்கு தான் அவன் சுச்சுவேஷன் தெரியும்ல, உன்னை பார்க்கக்கூடாது, உன்னை பாத்திரக்கூடாது பாத்திரக்கூடாதுன்ற மைண்ட் செட்ல அவன் பல்ஸ் ஒரு மாதிரி இதுவாக மாறிடுச்சு. அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான், ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு நிஜமாவே வந்து அரசுக்கு தெரியல. அரசுமே பயப்பட ஆரம்பிச்சிட்டான், இவனை இங்க வச்சிருந்தா என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னுட்டு. என்ன பண்றதுன்னு தெரியாம அதுக்கப்புறம் ஃபேக்கா கால் வர வச்சு ஃப்ளைட் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவங்க கிளம்ப பார்த்தானுங்க. ஸோ அவங்க தாத்தா கிட்ட வந்து ஃப்ளைட் மாறிடுச்சு தாத்தா, நாங்கள் எப்போ கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டானுங்க. அங்கேருந்து கிளம்புன அவசரத்தில் டிரைவரை நான் போஸ்ட் பண்ணவே அவரும் அந்த டேர்னிங்ல வேகமாக திரும்பிடவே ஹாரன் கூட அடிக்காம நீ வந்ததுக்கு அவங்க உங்களை இடிச்சிட்டாங்க. அந்த இடிச்சது கூட நிஜமாவே சத்தியமா அங்க ஒருத்தவங்களை இடிச்சாங்கன்றது அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. இவன் வந்து வீரை காம் டவுன் பண்ணிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அரசு நம்ம வெளியே வந்துட்டோம்டா, இதுக்கப்புறம் பார்க்க மாட்டா, பயப்படாத அப்படின்னு அவனை காம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கும்போது டிரைவர் வந்து நின்றுட்டு இறங்க பார்த்துருக்காரு. அப்ப இவங்க கேட்டிருக்காங்க, ஐ மீன் அப்ப கூட வீரா சுய நினைவுல இல்லை, அவன் நிஜமாவே ஹாஃப் மயக்கத்துக்கு போயிட்டான். அரசு தான் கேட்டிருக்கான் என்னன்னுட்டு. அவர் சொல்லியிருக்காரு, இல்லப்பா யாரையும் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் நீங்க இடுங்க தம்பி, அது தப்பு அப்படின்னு சொல்லும்போது இல்ல எங்க வீட்டாளுங்க அங்க இருக்காங்க, நான் அவங்கள வர வச்சு பாத்துக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க இடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரும் எடுத்துட்டாரு. அரசு வந்து ஃபோன் பண்ணி தாத்தா கிட்ட, தாத்தா இது மாதிரி நாங்கள் வரும்போது இடிச்சிட்டோம், யாரு என்னன்னு தெரியல, தயவுசெய்து கொஞ்சம் அவங்கள பாருங்க தாத்தா, உங்களுக்கு என்னன்னு பண்ணுங்க தாத்தா ப்ளீஸ் தாத்தா சொல்லிட்டு வச்சுட்டோம். ஆனா கார் போகும்போது கொஞ்சம் தள்ளி போனதுக்கு அப்புறம் திருப்பி அரசு நிக்க சொ காரை நிக்க சொல்லிட்டு திரும்பி பார்த்திருக்கான். ஆனா நிஜமா அவனால பின்னாடி இருந்து யாருன்னு அவனுக்கு தெரியல. ஆனா விழுந்த கேர்ள் வந்து எழுந்து நின்று இருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் அவன் பார்த்திருக்கான். ஏதோ ஒரு பொண்ணு இடிச்சிட்டோம், அந்த பொண்ணு எழுந்து நின்னுடுச்சு, அப்போ ஓகே பெருசா அடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எடுக்க சொல்லிட்டான். ஏதோ ஒரு பொண்ணு இடிச்சோன்ற ஒரு சம்பவம் கூட வீராக்கு சத்தியமா தெரியாது. அரசுக்கு வந்து பின்னாடி இருந்து உன்னை பார்த்ததுனால, இவன் மேல இருந்த பதட்டத்துல உன்னை பார்த்ததுனால அவன் உம் பின்னாடியே பார்த்தா அது நீன்னு அவனால கெஸ் பண்ண முடியல. தாத்தாவும் அந்த நிமிஷம் சொல்லல, இவங்களும் ஃபோன் பண்ணல. அத்தோட இவங்க கிளம்பி வர இதுலதான் இருந்தானுங்க. ஸோ இவனை ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சு இவனுக்கு ட்ரிப் சேர்த்தி இவனுங்க இங்க வர கான்செப்ட்ல இருந்ததுனால தாத்தாக்குமே ஃபோன் பண்ணல. ஃப்ளோரிடா வந்ததுக்கு அப்புறமா தான் அது நீன்னு தெரியும். அதுக்கப்புறம் அரசு உனக்கு எத்தனையோ வாட்டி கால் பண்ணான், ஆனா நீ அவன் காலை ரிஜெக்ட் பண்ணிட்ட. ஆனா தாத்தா கிட்ட உனக்கு ஒண்ணுமே இல்லை, சின்ன ஸ்கிராச்சஸ் தான், அது கூட சும்மா கையில அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டாரு. உனக்கு எந்த பெயினுமே இல்லை அப்படின்னு தான் தாத்தா சொன்னாரு. ஆனா அதுக்கே நிஜமா இவங்க ரெண்டு பேரும் உடஞ்சிட்டானுங்க.
அதுலயும் நீ பேசலன்றது வந்து அவனுக்கு நிஜமாவே ரொம்ப பெயினா இருந்துச்சு. அவங்க எவ்வளோ உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ட்ரை பண்ணானுங்க, ஆனா நீ துளி கூட அவங்க கிட்ட பேச விரும்பல. அதுக்கப்புறம் நீ நிஜமாவே ரொம்ப ஒரு மாதிரி ரூடா மாறின மாதிரி அவங்க ஃபீல் பண்ணானுங்க. அரசு அதுக்கப்புறம் டெய்லியும் உன்கிட்ட பேச முடியலன்னு அழுதுகிட்டே இருப்பான். அவன் கால் பண்ணுவான், நீ எடுக்கவே மாட்ட. வீராவால உனக்கு கால் பண்ண முடியாது, இருந்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பான். நீ ஏன் கோவமா இருக்கன்றது நிஜமா அவங்களுக்கு புரியல. மேபி இடிச்சிட்டதுனால நீ கோவமா இருக்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தானுங்க. ஆனா நீ அவங்க பார்த்துட்டு போய் நீ இப்படி தப்பா கன்வே ஆயிருக்கன்றது நிஜமா அவங்களுக்கு தெரியாது. அவங்களே இடிச்சிட்டு போயிட்டாங்களேன்ற கோவத்துல நீ இருக்கன்றது தான் நிஜமா அவங்களோட தாட்டு. அதனால அவங்க அந்த தரப்பை விளக்கணும்னு எவ்வளவோ அரசு உனக்கு ட்ரை பண்ணணும்னு நினைச்சான். வீராவும் அதை அரசு மூலமா உனக்கு சொல்லணும்னு நினைச்சான். ஆனா நீ அவங்கள சுத்தமா பேசல, அவங்கள சுத்தமா நீ மதிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க காலை நீ சுத்தமா அறவே அவாய்ட் பண்ணிட்ட. அதனால அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாம போச்சு. தாத்தாவும் உன்கிட்ட அதுக்கப்புறம் அதை பத்தி பெருசா பேசலன்னு நினைக்கிறேன்.
அன்னைக்கு அவங்க இடிச்ச பொண்ணு நானு அவங்களுக்கு தெரியாதா? உண்மையதானே சொல்றீங்க? நான் நம்பலாமா இத? அவனுங்க என்ன இடிச்சேன்னு தெரியாம தான் போனாங்களா?
ஆமாண்டா, ஆமா, அதான் உண்மை. அவங்களுக்கு வந்து உன்னதான் இடிச்சேன்னு நிஜமாவே தெரியாது. அப்படி உன்னதான் இடிச்சேன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க நிஜமா அந்த இடத்த விட்டு வந்திருக்க மாட்டாங்க. நூறு சதவீதம் என்ன நீ நம்பலாம். சத்தியமா அது நீ தெரிஞ்சிருந்தா அவங்க அந்த இடத்த விட்டு வந்தே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது நீ தெரியவே தெரியாது.
ரொம்ப thanks. நிஜமாவே ரொம்ப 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 thanks அண்ணி. நீங்க இல்லைன்னா இதை நான் புரிஞ்சிருந்திருக்கவே மாட்டேன். இந்த விஷயத்த நிஜமாவே நான் உங்ககிட்ட கேட்டே இருந்திருக்க மாட்டேன். இந்த விஷயத்த நான் தெரிஞ்சிக்கவே கூடாதுன்றதுல தெளிவா இருந்தேன். ஏன்னா இந்த விஷயத்த கேட்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் நிஜமாவே இல்லை. நான் கேட்டு அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற பயம் எனக்கு அதிகமாவே அதிகமாவே இருந்துச்சு. அவங்க ஏதாவது சொல்லியிருந்தா நிஜமா நான் தாங்கிக்க முடியாதுன்றதுனால இந்த விஷயத்த மட்டும் நான் தெரிஞ்சிக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். ஏன் இங்க வரவே கூடாதுன்னு தான் நான் நிஜமாவே இருந்தேன். ஏன்னா என்ன அவ்வளவு பேர் அவ்வளவு பாடுபடுத்துனாங்க. அதனால வந்து என்னால அவங்க பக்கத்துல ஏதாவது நியாயம் இருக்குமா, இல்ல அவங்க பக்கத்துல ஏதாவது ஒரு விளக்கம் இருக்குமான்னு எனக்கு கேட்கணும்னு தோணல, இருக்கும்னு எனக்கு யோசிக்கவும் தோணல. எனக்கு வீட்டுல நடந்த ஆக்சிடென்ட் என் காலேஜ் வரைக்கும் பரவுச்சு. அதுவுமே இவங்கதான் இடிச்சுட்டு போனாங்கன்ற அளவுக்கு பரவுச்சு. அது எப்படின்னு எனக்கு தெரியல. வீட்டுல இருக்கவங்களுக்கே இவங்கதான் இடிச்சாங்கன்னு தெரியாது. ஆனா என் காலேஜ் ஃபுல்லா இவங்கதான் இடிச்சாங்கன்னு தெரியும்.
அதுதான் எப்படின்னு தெரியல. வீட்டுல தாத்தாவையும் என்னையும் தவிர, ஐ மீன் அம்மாவுக்கும் தெரியும், எங்க மூணு பேரை தவிர இவங்க தான் இடிச்சாங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா என் காலேஜ் ஃபுல்லா இவங்க ரெண்டு பேர் இடிச்சுட்டு போனாங்கன்னு தான் தெரியும். அது எப்படி தெரியும், யார் சொன்னாங்க, எனக்கு என்ன சொல்றது, அது எப்படி தெரிஞ்சது? ஒவ்வொருத்தரும் என்னை டார்ச்சர் பண்ணாங்கல்ல, அது எனக்கு அவ்வளோ பெயினை கொடுத்தது. லாவண்யா பிரகதி கூட என் கூட இல்லை, அதுதான் எனக்கு பிரச்சனை. யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் எனக்கு கவசம் மாதிரி வந்து அவளுங்க நிப்பாளுங்க, அவளுங்க சப்போர்ட் பண்ணுவாளுங்க. நான் எனக்காக பேச தொடங்குறதுக்கு முன்னாடி அவளுங்க பேசுவாளுங்க. ஆனா இந்த வாட்டி அவளுங்களே வந்து அவங்க பக்கம் நின்னுட்டாங்க. அவங்க அவளுங்களே வந்து நான் தப்பு, நான் முட்டாள், அது மாதிரி என்ன என்ன சொல்றது, என்னை சுத்தி எல்லாம் பேசி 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 என்ன இவங்க பக்கம் யோசிக்கவே விடல. எனக்கு யோசிக்கணும்னே தோணல. அவங்க பேச பேச எனக்கு அந்த கோவம் ஃபுல்லா அவங்க மேல தோணல, இவங்க மேலதான் திரும்புச்சு. அதனால இவங்க கூட பேசக்கூடாது. ஒரு ஒரு மாசம் எனக்கு நிஜமாவே நரகமா இருந்துச்சு. நிஜமா என் பிரபா மாமா மட்டும் இல்லைன்னா இவங்க பக்கம் ஏதாவது விளக்கம் இருக்குமா நான் யோசிச்சே இருக்க மாட்டேன், உங்களை மன்னிச்சும் இருக்க மாட்டேன். நான் மன்னிச்சேனான்னு தெரியாது, ஆனா அந்த விஷயத்த மறந்துருக்க மாட்டேன். அதுக்கு ஒரே காரணம் என் பிரபா மாமா மட்டும்தான். என் பிரபா மாமா தான் அவங்களே இடிச்சிருக்கட்டும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அவங்க அவ்வளவு அவசரமா போயிருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கும், அவங்க பக்கம் நீ கேட்கணும், ஒரு தரப்பை வச்சு முடிவு எடுக்காத, அவங்க மேல கோவமாவே இரு, என்ன கோவமோ அதை அவங்க கிட்ட கோவமா காட்டு, ஆனா அவங்கள வெறுக்கிறதோ அவங்கள வாழ்க்கையில தூக்கி போடுறதோ அதை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்ட்டு எனக்கு இவங்க பக்கத்துக்கான ஒரு சப்போர்ட் அவர் மட்டும்தான் இருந்தாரு. தாத்தா வந்து நான் இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பேசக்கூடாது சொன்னதுனால அவர் இவங்க கிட்ட பேசணும் சொல்லல, பேசாதனும் சொல்லல, எனக்கு எதுவுமே சொல்லல. அவர் அமைதியா விட்டுட்டாரு, என் போக்குல என்னை விட்டுட்டாரு. ஆனா என் பிரபா மாமா மட்டும்தான் என்னை டார்ச்சர் பண்ணி என்ன சொல்றது, இவங்க பக்கத்துக்கு காசே இல்லாத ஒரு லாயர் மாதிரி அவர் பேசிட்டு இருந்தார். எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணி இந்த நிமிஷம் நான் இங்க வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்கு ஒரே காரணம் பிரபா மாமா தான். அதுக்கப்புறம் தான் அவர் பேசினது ரெசார்ட்ல அதெல்லாம் ரெண்டாம் பட்சமா தான் தோணுச்சு. அந்த பேசுறதுக்கான நான் முயற்சி எடுத்ததுக்கு காரணமும் பிரபா மாமா தான். அவர் என் மனசை மாத்தினதுனாலதான் சரி நம்ம சொல்லாம வந்துட்டோமேன்னு அவங்க கிட்ட பேசினேன். பேசும்போது இவரும் பேசினாரு. இவரே பேசுறாருன்னும் போதுதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் சரி நம்ம கொஞ்சம் மன்னிக்கலாம் மறக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு இன்னொரு தாட் வந்தது. என் ஃப்ரெண்ட்ஸுமே அதுக்கப்புறம் என்னை காயப்படுத்தாம அவளுங்களுமே நம்ப ஆரம்பிச்சாளுங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும் நீ போ.
அந்த மாதிரி இவங்க பக்கம் நான் வரணும் அப்படின்னு தோண வச்சது. ஆனா எங்க பிரபா மாமா இல்லைன்னா இந்த நிமிஷம் நான் இங்க வந்திருக்க மாட்டேன். இந்த மாதிரி எனக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சிருக்காது. அதான் உண்மை.
சரி, இப்போ இவங்க பக்கத்துல இருக்க நியாயம் எல்லாம் புரிஞ்சிடுச்சு இல்ல? இவங்க மேல உனக்கு எந்த கோவமோ வருத்தமோ ஏ வெறுப்போ ஏதாவது இருக்கா?
இந்த நிமிஷம் உண்மையை சொல்லணும்னா நிஜமா எனக்கு அவங்க மேல கோவம் வெறுப்பு எதுவுமே இல்லை. நான் தான் முட்டாள்தனமா தப்பு பண்ணிட்டேனோன்னு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. நான் பேசாம இவங்களை ரொம்ப காயப்படுத்திட்டேனோன்னு ஒரு இதுவா இருக்கு. அதனால அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அந்த மாதிரி தான் தோணுதே தவிர நிஜமா அவங்க மேல எனக்கு எந்த கோவம் வருத்தம் எதுவுமே இல்லை.
இப்போ தயவு செஞ்சு அழுவாத. நீ அழுதா எனக்கு என்னவோ கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் அழாத, நார்மலாக. அப்ப நம்ம வேற கதைலாம் பேசலாம். நீ அழுதினா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
கஷ்டப்படாதீங்க அண்ணி, நான் அழமாட்டேன். நீங்க சுகமா இருக்க வேண்டாம், நீங்களும் சரிங்க, நான் அழல. உங்களுக்கு ஓகேவா? நான் அழல.
ஆ ஓகே. ஆனா ஒரு சந்தேகம், நான் கேட்கலாமா?
கேளுங்களேன் அண்ணி. என்ன?
அண்ணி அண்ணின்னு கூப்பிடுறீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
நீங்க என் அண்ணி தானே?
அது வந்து
உண்மைய சொல்லுங்க.
ஆமா, உங்க அண்ணன் சொல்லிட்டாரா உங்ககிட்ட? நிஜமா சொல்லிட்டாரா?
அண்ணன் எங்க அண்ணனுக்கு ஏது அவ்வளவு தைரியம்?
அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எங்க அண்ணன் நடந்துகிட்ட விஷயம் அதெல்லாம் வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
ஓ அப்படி. அப்ப உங்க அண்ணன் உங்ககிட்ட சொல்லல?
சொல்லல சொல்லல.
சொல்லுங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அண்ணனுக்கு பிடிச்ச பொண்ணு எனக்கு பிடிக்காம இருக்குமா? அதனால நீங்க தான் என் அண்ணி, போதுமா?
நிஜமாவா? நிஜமா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சிருக்கு தானே? உண்மையிலேயே பிடிச்சிருக்குல்ல?
உங்களை எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு, போதுமா?
அது போதும் எனக்கு.
அப்புறம் ஒரு விஷயம், நான் இங்க கன்ஃபார்ம் பண்ண விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது ப்ளீஸ். இப்ப நம்ம பேசிட்டு இருக்க எல்லா விஷயமே கேர்ள்ஸ் சீக்ரெட்டா கேர்ள்ஸ்குள்ள மட்டும்தான் இருக்கணும். அப்புறம் உங்க அவரு அத்தா அப்படின்லாம் சொல்லி சொல்லிட மாட்டீங்களே?
அவன் கிடக்குறான், அவன் கிட்ட யார் சொல்வா? கேர்ள்ஸ் சீக்ரெட்ஸ் கேர்ள்ஸ் சீக்ரெட்ஸ் தான். நீ அவனா பேசுறது நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான். அவங்க எப்படி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறானுங்க, அது மாதிரி நாம ரெண்டு பேர். ஓகேவா?
ஆமால, இதுவும் கரெக்ட் தான். அவங்க ரெண்டு பேரும் எப்படி க்ளோஸா இருக்காங்க, அதே மாதிரி நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான். ஓகேவா அண்ணி?
Okay okay.
உங்க அண்ணின்னு கூப்பிடலாம்ல, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க என்னை எப்பவுமே அப்படியே கூப்பிடுங்க ப்ளீஸ்.
அப்போ ஒரு கண்டிஷன், இந்த நீங்க வாங்கன்னு இல்லாம நீ வான்னு கூப்பிடுறீங்களா ப்ளீஸ்?
கண்டிப்பா. இனிமேல் நீங்க வாங்க கிடையாது, ஓகேவா?
அது ஓகே அண்ணி, அது போதும். ஒரு டவுட்டு, அந்த சைக்காட்ரிஸ்ட் சஜஸ்ட் பண்ண ஃப்ரெண்டு நீங்க தானே?
ஆமாண்டா, அது நான் தான். எப்படி கண்டுபிடிச்ச?
எங்க அண்ணா அவங்களுக்கு ரொம்ப பில்டப் கொடுத்து சொன்னானா, அவங்க இருக்காங்கல்ல, அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க அப்படி இப்படின்னு. ஏன் ஒரு கேரக்டருக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்குறான்னு யோசிச்சேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் அது நீங்களா இருப்பீங்களோன்னு ஒரு கெஸ் பண்ணேன், அதனாலதான் கேட்டேன்.
நிறைய கெஸ் பண்ணுவியோ? அதுவும் கரெக்ட் கரெக்டா எப்படி அது?
தெரியல, அது என்னவோ கெஸ் பண்றேன். காட்ஸ் கிஃப்ட்னு வச்சுக்கலாம், இல்ல ஸ்டடிஸ் கிஃப்ட்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு கிஃப்ட் கிஃப்டா வந்ததுன்னு வச்சுக்கோமே.
Okay okay.
அப்ப இனிமேல் நீங்க என் ஃப்ரெண்ட் வித் அண்ணி அப்படிதானே?
ஆமா, நாம ஃப்ரெண்ட்ஸ் வித் அண்ணி தான் இனிமேல். நான் அண்ணன் கிட்ட எவ்வளோ நாள் கேட்டேன் உன்னை ஃப்ரெண்ட் பண்ணி விட சொல்லி, நான் பேசுறேன் நாங்க ஃப்ரெண்டா வரோம். அந்த பக்கி ஒத்துக்கவே மாட்டேன்னுட்டான், ஏன்னே தெரியல. அவனுங்க உன்னை பத்தி பேசி பேசி எனக்கு உன் கூட பேசணும் பழகணும் நிஜமாவே அவ்வளோ ஆசையா இருந்துச்சு. ஆனா அந்த லூசுங்க அதெல்லாம் முடியாது, அவ பொறுமையா பழகிக்கோ, நாங்க நிறைய பேச வேண்டியிருக்கு, அதுக்கப்புறமா தான் நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. எவ்வளோ கேட்டேன், ஏ நான் ஃப்ரெண்டா வரேன், உங்களுக்கு என்னடா பிரச்சனை, நாங்க ஏதாவது பேசிட்டு போறோம் விடுங்கடா. முடியவே முடியாதுன்னு சாதிச்சானுங்களே. ஏன்னா நாம எப்பயோ ஃப்ரெண்ட் ஆயிருக்கலாம், நம்ம ஜாலியா நம்ம ஷேர் பண்ணி எவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணிருக்கலாம், எவ்வளோ பழகிருக்கலாம். அவனுங்க தான் எதுவுமே பண்ண விடாம பண்ணிட்டானுங்க.
எப்படியுமே அப்படிதான், கொஞ்சம் லூசுங்க, லூஸ்தனமா யோசிப்பானுங்க, லூஸ்தனமா முடிவு எடுப்பானுங்க. அடுத்தவங்கள பத்தி யோசிக்கவே மாட்டானுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்திடணும். ஆனா அது முட்டாள்தனம் தெரிஞ்சும் பண்ணுவானுங்களா தெரியாம பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனா அவனுங்க ஒரு முட்டாளுங்க தான்.
நீ சரியான வாளு இல்ல? என்ன சொல்வான், நீ எப்பவுமே சேட்டை, ரொம்ப அராத்து, ஆஹ் என்ன சொல்றது ரவுடித்தனம் பண்ணுவ அப்படின்னு சொல்லுவான். வீராவும் சொல்லுவான், நீ துரு துருன்னு இருப்ப, விளையாடிட்டு இருப்பேன், ஆனா நீ இவ்வளவு வாளுன்னு நான் யோசிக்கல.
நீங்களும் என் கூட சேர்ந்துருங்க, என் வாளோட வாளை ஒட்டிக்கோங்க, அவ்வளவுதான். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்த்தனம் பண்ணலாம், அவங்கள வச்சு செய்வோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, இதுவும் நல்லதா இருக்கு. எனக்கு இப்படி ஒரு ஆள் தேவைப்படுது.
ஆமா, என்ன வெளியே ரொம்ப அமைதியா இருக்கு, இன்னும் வராம இருக்கானுங்க?
அவங்க எல்லாரும் அங்க வாக்கிங் போயிட்டு டென்ஷன் ஆயிட்டு இருப்பானுங்க, உள்ள வரலாமா வேண்டாமா, ஏன்னா நான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி திரு திருன்னு வாசப்படியும் நிக்கலாம், இல்ல கதவு கிட்ட கூட நிக்கலாம்.
உங்களுக்கு நிஜமா அவ்வளவு பொறுமைலாம் கிடையாது. கொஞ்ச நேரத்துல பாருங்க, டக்கு டக்குன்னு கதவு தட்டுறாங்களா இல்லையான்னு. ஏன்னா அவங்க ஒரு டைமிங் வச்சிருப்பாங்க, இது வரைக்கும் தான் நம்ம பொறுமையா இருக்கணும். அந்த பொறுமை வரைக்கும் நம்ம ரிப்ளை பண்ணலைன்னா கதவை திறந்துட்டு உள்ள வந்துடுவாங்க.
நான் ஒண்ணு சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் நீ அழ தாங்கிக்க மாட்டானுங்களே, அப்படியே பதறானுங்க நடுங்குறானுங்க, அவனுங்க ஃபீலிங் இருக்கே தாங்க முடியல நிஜமாவே.
ரெண்டு பேருமே அப்படிதான், சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். சின்ன வயசுல கூட நான் அழுதா தாங்கிக்கவே மாட்டாங்க.
ஆனா நீ அங்க இருந்து ஃபீல் பண்ணிட்டு வரும்போது எனக்கு கூட நிஜமா கஷ்டமா இருந்துச்சு. நீ அழுறன்னு நினைக்கும் போது எனக்கே ஒரு மாதிரியா தான் ஆயிடுச்சு.
இனிமேல் நீங்க அழுதாலும் நாங்க மூணு பேரும் ஃபீல் பண்ணுவோம். அது அப்படிதான். ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசம் வச்சுட்டா ஃபீல் பண்ணா நமக்கும் அது ஹர்ட் ஆகும். அப்படிதான் அதெல்லாம்.